முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் நமது மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நமது.
நீங்க வீரவணக்க நாள் செய்தியை சொல்லணும், அதுக்குள்ள சில கிறுக்கர்களுடைய பேச்சுகளையும் சொல்லணும். யார் அந்த சாருக்கெல்லாம் நீங்க போகண்டாம். இப்ப யாருமே சாருன்னு சொல்றது இல்லையே. தமிழ்நாட்டுல இந்த திமுகனால சாருன்ற வார்த்தை கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. வாத்தியார் மாணவனை பார்த்து சொல்லிட்டான், உள்ளேன் ஐயா வந்தேன் ஐயா, எல்லாரும் ஐயான்னு தான் சொல்றான். யாரும் யாரை பார்த்து சாருன்னு சொல்றது இல்ல. அந்த சார் கெட்ட வார்த்தை. உங்களுக்கு சம்பவம் தெரியும். இந்த காவல் கிணறு கள்ளவாத்தியம் சொல்றான், அந்த அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணவன் ஞானசேகரன் பேரு. தமிழ்நாடே பற்றி எரியுது. இந்த கள்ளவாத்தியம் சொல்றான், அன்பு தம்பி, என்னுடைய தம்பி, பொதுமக்கள்லாம் கேட்கணும், திமுக காரன் மறைஞ்சிருந்து கேட்பல கேளுங்க. அன்பு தம்பி ஞானசேகரன் ஒரே கற்பழிப்பு தானே ஐயா பண்ணான், ஒரே ஒரு ரேப்பிங் தானே ஐயா பண்ணான், அதுக்கு மூணு ஐபிஎஸ் பொம்பளைகளை வச்சு இப்படியா உயர் நீதிமன்ற கமிஷன் போட்டிருக்கு, இது என்ன அநியாயம் ஐயா கேட்கிறான். சரி, யார் இந்த சார்? போது யமதர்மனுக்கு கொஞ்சம் இறக்கம் வந்து பால் வடியும் முகம். கடைசி ஆசை உனக்கு என்னப்பான்னு கேட்டான். அவன் புத்திசாலி கேட்டான். அப்போ வரம் தந்து அது நிறைவேற்றின பொறுத்தான சாமி, நீங்க யமதர்மா என்ன கொல்லுவா? ஆமாப்பா, உனக்கு வரத்தை நிறைவேற்றிட்டு உன்னை கொல்ற ராசா, உனக்கு என்ன வரம் கேளுனா. அவன் சொன்னான், கருணாநிதி குடும்பம் அல்லாம ஒருத்தன் திமுகவுக்கு முதல் ஒருத்தன் தலைவராய்த்தான் உயிரோடணும்னா யமதர்மன் சொன்னான், டே சாகா வரம் கேட்கிறான், இந்த ஜென்மத்துல அந்த குடும்பத்துல தான் ஏன் தலைவர் உருவாகுவான், வேற எவனும் லேகியம் வைக்கிறோம், நாங்க தான் லேகியம் வைக்கிறோம்னு போட்டுருக்கோம் பாத்தீங்களா? அதேதான் கருணாநிதி, அழகிரி, ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி, இன்பநிதி, அடுத்தால பாடாவதி, அப்புறம் காலாவதி, அப்படி அது போயிட்டே இருக்கும். உன் முகத்தை காட்டினா ஐம்பதாயிரம் ஓட்டு எண்ணி எங்க தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தான் சொன்னா தவிர கருணாநிதி எங்கேயுமே சொல்லலையே. எங்க ஏன்னா தெரியும், ஏன்னா கருணாநிதியை பார்த்தா பொம்பளை ஓட்டு போடாது, அவன் அவன் டெபாசிட் இல்லாம செத்துருவான். என் தலைவர் சந்தோஷமாக நடிகர் எம் ஆர் ராதா வீட்டுக்கு போறார். அவருக்கு ஒரு படம் நடிச்சு கொடுக்கணும். அங்க போறார். போய், அண்ணே கொஞ்சம் பொறுங்கண்ணே, நான் உங்க அடுத்த படம் முடிச்சு தரேன், நான் தமிழ்நாடு ஃபுல்லா பேசணும், ஊர்வலம் போகணும், எல்லாம் போய் அண்ணாவை நான் முதலமைச்சர் ஆக்கணும் என்று சொன்ன உடனே இந்த எம் ஆர் ராதா ஒரு கோவக்காரன். அவன் அரிப்படுத்தா என்ன செய்வான்னா துப்பாக்கி எடுத்து முதுகு சொறிவான். பெருங்கோவக்காரன் துப்பாக்கி எடுத்தான், சுட்டான். ரெண்டு அப்புறம் தன்னை தானே சுட்டிக்கிட்டான் எம் ஆர் ராதா. ரெண்டு ஊரும் மயங்கி விழுந்தாச்சு.
சீறி வந்த தோட்டாவுக்கும் தொண்டக்குழியில இடம் கொடுத்த வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல். ஆஸ்பத்திரியில இருந்து கண் முழிச்ச உடனே நம்மளை ஒருத்தன் சுட்டா அவன் செத்தானான்னு கேட்போம். எம் ஆர் ராதா அண்ணன் எப்படி இருக்கான்னு கேட்ட உயர்ந்த உள்ளம் எம்ஜிஆர். எதிரி எங்க நம்மளை சுட்டிருக்காங்க, எவ்வளவு பெரிய உள்ளம் அப்படி கேட்கிறாரு. நல்லா இருக்காரு. அன்றைய எல்லாருக்கும் தெரியும், பழைய ஆளுகளுக்கு தெரியும். அன்று பேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, டிவி கிடையாது. ஒரே ஒரு போஸ்டர். அவரை துட்ட தொண்டையில சுட்டாங்கல்ல, ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடந்த அந்த ஒரே போட்டோவை தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுறாங்க. ஆட்சியில அமர வச்சார். அண்ணா முதலமைச்சர் ஆனார். எங்கள் தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த அந்த உயிர் தியாகம், ரத்தத்தின் ரத்தங்களுடைய உயிர் தியாகத்துல ஜெயிச்சார். சரி, ஜெயிச்சாச்சுல்ல? ஜெயிச்ச உடனே முதலமைச்சர் ஆச்சு. ஏன் கருணாநிதி கிட்ட போய் கேட்டாரா பட்டியல்? என் தலைவன்.